அனைவருக்கும் வணக்கம். இன்று என்ன தகவல் என்று பார்த்தால், நமது தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் செவன்டி ஃபைவ் பெட்டி கேஸ் போடும் பொழுது நீதிமன்றத்தில் செலுத்தக்கூடிய தொகையான ரூபாய் ஐநூறு அபராத தொகையை காவல் நிலையத்திலே ஒரு சில காவல் நிலையங்களில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஐநூறு என்று அவர் அவர்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு தொகையை சாமானிய மக்களிடம் அபகரித்து வந்து கொண்டிருந்தனர். இந்த செய்தியை ஒரு சில பாமர மக்கள் ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர் சங்கத்தில் முறையாக புகார் கொடுத்த அடிப்படையின் பேரில் ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் ஐயா சரசுமுத்து அவர்கள் மற்றும் ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர்கள் சங்கத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தினை தொடர்ந்து உயர் திரு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களை சந்தித்து முறையாக புகார் ஒன்றினை அளித்திருந்தனர். அதன் பேரில் முறையாக ஹோம் செக்ரட்டரி அவர்களை சந்தித்து புகார் மனு ஒன்று ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் பேரில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு பதில் மனு மற்றும் உத்தரவு ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர் சங்கத்துக்கும் அச்சங்கத்தின் தலைவருக்கும் வந்து சேர்ந்தது. அதில் தமிழ்நாடு முழுவதும் இனி வரும் காலங்களில் யாரும் அபராத தொகையை வசூலிக்க கூடாது என்றும், மேற்படி யாராவது இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தால் அவர்களின் பட்டியலும் குறிப்பிட்ட தலைவருக்கு அனுப்பி வைக்குமாறு அந்த பதில் மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இது அனைத்து இளம் வழக்கறிஞர்களுக்கும் மற்றும் சாமானிய மக்களுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும்.